பெண்களை வந்து உயர்த்த நினைக்கிறது ஐயா மோடி. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நாட்டில் இது வரைக்கும் 3 லட்சம் 3 கோடி பெண்களை உயர்த்தன்னு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. அந்த திட்டத்தில் உங்களை சேர்த்தலாம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? பழனியம்மா. எந்த ஊர்?
சின்ன
பாருங்கள். அந்த வாங்க சார், வாங்க, இப்படி வாங்க. இவர் எங்கள் ஒன்றிய தலைவர். இப்படி வாங்க, ஏன் கூட வாங்க. இவர் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அவங்களுக்கு வந்து புதிய திட்டத்தில் ஏரிக்கரை வேலை செய்கிறதுக்கு அதிகமான பணம், சுய உதவி குழுக்கள் இருந்தால் அதுக்கு அதிகமான பணம்.
150 ஆள் கொடுங்க எங்களுக்கு.
இப்போ அதாம்மா 150 நாள், 150 நாள் இல்லாமல் 319 ஏற்றி ஆச்சு. உங்கள் கணக்கு நேரடியாக வரும். யாரும் இடையில திருட முடியாது, அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். உங்களை யாரும் கமிஷன் கேட்டு வாங்க முடியாது. பிடிஓ, எம்எல்ஏ யாரும் அதில் கை வைக்க முடியாதும்மா. இப்போ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறது நீங்கள் ஏரிக்கரை வேலை செய்ய போகிறீங்க. சுய உதவி குழுக்கள் நீங்கள் பயன்படுங்க. எல்லோரும் குழு சேர்ந்து அதில் நீங்கள் நிறைய பணம் வாங்கி சம்பாதிங்க. இது மாதிரி சம்பாதிக்கிறது இருப்போம், அந்த மாதிரி சம்பாதிக்கிறது இருப்போம். எல்லாமே நீங்கள் ஏம்மா நீங்கள் இருக்கிறதுக்கு ஒரு 20 பேர் சேர்த்துங்க, குழு ரெடி பண்ணுங்கள். பழனியம்மா இவங்களாம் இங்கேயே 5 பேர் இருக்காங்க, செய்யுங்க. நல்லது உங்களுக்கு தேடி வரும். நாட்டு மக்கள் உங்களோட இருப்பாங்க. ஐயா மோடி உங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்வார். அதுக்காக தான் உங்களை தேடி நாங்களாம் வந்துருக்கோம். ஓட்டுன்றது ரெண்டாவது தான். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், ஏழைகள் நல்லா இருக்கணும், விவசாயிங்க நல்லா இருக்கணும். நீங்களும் உங்களை மாதிரி பெண்கள்லாம் உயரணுன்றதுக்காக தான் உங்களை தேடி நாடி இதெல்லாம் சொல்கிறோம். உங்களுக்கு எது வேணாலும் எங்கள் ஒன்றிய தலைவர், இவர் பேர் வடிவேலு, இவர் கேளுங்க, உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். இப்போது நீங்கள் இந்த தாமரைக்கு வர்ற ஓட்டை நீங்கள் மறக்காமல் போடுங்க. 1000 500க்கு மட்டும் ஏமாந்துடாதீங்கம்மா. நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நான் உங்கள் ஓட்டு புள்ள மாதிரி தான் என் சொந்த ஊர் ராயக்கோட்டை. அதனால் எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்குவீங்க. எந்த ஊராக இருந்தாலும் நம்ம எல்லாம் தமிழ்நாடு தான்.
அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். பிரதமர் மோடியின் கரத்தை வலுப்படுத்துங்கள்.